வணக்கம். மற்றுமொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான வேலைப்பாடுகள் எப்ப தொடங்கும் என்றுதான் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவுமே இருக்குது. அது சம்பந்தமாக தான் வந்து இன்றைய தினம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம முதலாம் கட்டத்துல செய்திருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் அஹ் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி இரண்டாம் கட்டத்துக்கு இந்த மாதிரியான தவறுகளை விடாம உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து சரியாக கால தாமதமின்றி எடுத்துக்கொள்றதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பேச போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். எல்லாருமே அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டாம் கட்டத்துக்கான அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான அஹ் வேலைப்பாடுகள் வந்து எப்ப ஆரம்பிக்க போறாங்க, எப்ப எங்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்க்க போறாங்க அப்படின்ற அப்படின்ற கேள்விதான் வந்து எல்லார்ட்டையும் இருந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு கேள்வியா இருக்குது. அவங்களுக்கான ஒரு சந்தோஷமான விஷயமாக தான் இந்த காணொளி வந்து அமைய போகுது. இந்த மாதம், அதாவது முதலாம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கான வேலைப்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது என்ற விஷயம் வந்து வெளியாகி இருக்குது. இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு நேற்றைய தினம் என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலையுமே வந்து பதிவு செய்திருந்தேன் நான். அப்படி பதிவு செய்த பிறகு வந்து நிறைய பேர் என்ன கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப எங்கட மாவட்டம் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு வந்துட்டு இப்ப எங்கட மாவட்டத்துக்கு எப்ப வர போறாங்கன்ற மாதிரி அநேகமா பேர் அவங்க அவங்களோட மாவட்ட மாவட்டங்களை குறிப்பிட்டு வந்து நீங்க கேக்குறீங்க. நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு ஒரு பொதுவான விஷயமாக இருக்குமே தவிர இந்த குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தையோ இன்னொரு மாவட்டத்தையோ சார்ந்ததாக இருக்காது. இது பொதுவான ஒரு தகவலாக தான் இருக்கும். உங்க உங்களுடைய இடங்கள், அதாவது உங்களுடைய பிரதேச செயலக பிரிவினூடாக இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதாவது உங்களுடைய இடங்களுக்கு வந்து எப்ப இந்த கள உத்தியோகத்தர்கள் வருவாங்க என்ற விஷயங்கள் அது உங்களுக்கு ஜிஎஸ் ஊடாகவோ அல்லது பிரதேச செயலகங்கள் ஊடாகவோ உங்களுக்கு அறிவிக்கப்படும் போது அதற்கான வேலைப்பாடுகள் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்ன்றதை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்க்க வருகின்ற சந்தர்ப்பத்துல இப்ப உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பிரதேச செயலக ரீதியாகவோ கிராம சேவகர் பிரிவினூடாகவோ இப்படி பார்க்க வர போறாங்கன்ற செய்தி வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வீட்டுல வந்துட்டு யாராவது ஒரு நபர் அஹ் இருங்க. எப்படிப்பட்ட நபரா இருக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லா விஷயங்களுமே வந்துட்டு சரியாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கணும். நீங்க ஒரு சின்ன பிள்ளைய விட்டுட்டு வந்து நீங்க வெளியில போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து பிழையான தகவல்கள் ஏதாவது பதிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, பிற்காலத்துல நீங்க கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்டாலும் அந்த கொடுப்பனவு எடுத்துக்கொள்றதுல வந்து காலதாமதங்கள் வந்து ஏற்படும். அதனால வந்துட்டு உங்களுடைய வீடுகளுக்கு வந்து எண்ணெட்டு பணியாளர்கள் பார்க்க வருகின்ற போது உங்களுடைய உண்மையான நிலையை வந்து நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்த வேணும். அந்த உண்மையான தகவல்களை வந்து பதிஞ்சுக்கோங்க. அஸ்வெசும முதலாம் கட்டத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து இந்த பதிவை மேற்கொண்டது வந்து அதிருப்தி அடைஞ்ச அதிருப்தி அடையக்கூடிய மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப அவங்க நாங்க சொன்ன விஷயங்கள் வந்து பதிபடல, வேற மாதிரியான விஷயங்கள் பதிபட்டிருக்கு, எங்களுக்கு வீடே இல்லை ஆனா வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டப்பட்டிருக்கு. இப்படியான நிறைய முரண்பாடுகள், கருத்து முரண்பாடுகளுமே வந்து அதிகமாக அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து இருந்தது. அதனால இப்ப இரண்டாம் கட்டத்துல உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருகின்ற போது உங்களுடைய தகவல்களை வந்து உண்மையான தகவல்களை வந்து சரியாக கொடுத்து சரியாக பதிஞ்சுக்கோங்க. அதனால வந்துட்டு எண்ணீட்டு பணியாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருகின்ற போது உங்களுடைய குடும்பத்துல வந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய பிள்ளையில யாராவது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க இருப்பாங்கன்னு சொன்னா அனைவரது தேசிய அடையாள அட்டை இலக்கங்களையுமே வந்து சரியாக கொடுத்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மாத்தி கொடுத்துறாதீங்க. அதே போல பாவனையில இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தை வந்து கண்டிப்பா கொடுங்க. உங்களுக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்த பிறகு இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் ஊடாகவோ இப்படியான செய்திகள் வந்து அனுப்பி வைக்கப்படுகின்ற போது நீங்க பிழையான தொலைபேசி இலக்கத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த எஸ்எம்எஸ் அதுகள் வந்துட்டு தடைப்படும். அதனால வந்து எல்லா தகவல்களையுமே வந்து சரியானதாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, உண்மைக்கு புறம்பான தகவல்களை வந்து நீங்க கொடுக்க கூடாது. உண்மையா உங்களுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்கோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நீங்க கொடுக்க வேணும். பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி கொடுத்தா உங்களுக்கு வந்து புள்ளிகள் நிறைய கிடைக்கும், அதன் அடிப்படையில வந்து உங்களுக்கு கொடுப்பனவும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தவறா அவங்கள கைட் பண்ணவும் கூடும். இப்படியான சந்தர்ப்பத்துல வந்து நீங்க அப்படியான தவறுகளை செய்யாம உண்மை தன்மை எதுவோ அந்த விஷயத்தை தான் வந்து நீங்க அந்த தகவல்களை வந்து கொடுக்க வேண்டும். ஏற்கனவே அஸ்வெசும முதலாம் கட்டத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்திருந்தது. நிறைய பேர் வந்து உண்மைக்கு புறம்பான விதத்துல வந்து தகவல்களை பதிவு செய்திருந்தாங்க. அஸ்வெசுமையிலிருந்து நீக்கப்பட்ட பலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு காணொலியுமே வந்து பதிவு செய்திருந்தேன். அந்த காணொலியில என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா, உண்மைக்கு புறம்பான தகவல்களை நீங்க கொடுத்து ஒருவேளை உங்களுக்கு அஸ்வெசும கிடைக்கப்படும் அப்படின்னு சொன்னா அது வந்து பிற்காலத்துல நிறுத்தப்படும். அதனால நீங்க உங்களுடைய உண்மை தன்மை எதுவோ அந்த விஷயத்தை மட்டுமே வந்து நீங்க எண்ணீட்டாளர்கள்ட்ட குறிப்பிட்டு அந்த தகவல்களை வந்து சரியாக பதிஞ்சு கொள்ளுங்க. அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பாக ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயங்கள், அதாவது முதலாம் கட்டத்துல வந்து விட்டிருக்கக்கூடிய பிழைகள் அதெல்லாம் எப்படி சரி செய்யலாம் என்ற விஷயங்கள்ல ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் வந்து இதாக இருக்கக்கூடிய இருக்குது. முக்கியமா வந்து இந்த தேசிய அடையாள அட்டை என்றதை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியான தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை வந்து கொடுத்துக்கோங்க. அஸ்வெசும முதலாம் கட்டத்துல நிறைய பேருக்கு வந்து தகுதியா தெரிவு செய்யப்பட்டிருந்தும் தகுதி இருந்தும் கொடுப்பனவு நீண்ட காலமாக எடுக்காம இருந்ததுக்கு காரணம் இந்த தேசிய அடையாள அட்டை பிரச்சனை தான் என்றதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. அதனால என்ஐசி தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்க வரவிடாம சரியான முறையில வந்து அதை பதிவு செய்து கொள்ளுங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து திருப்பி கேட்பீங்க, மீளாய்வு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த இவங்கள்ல வந்து வீடு பார்க்க வருவாங்களா? அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல பதிவு செய்து அஸ்வெசும கிடைக்காம இருக்கிறார்கள், கிடைக்க கிடைச்சிட்டு இருந்து இடையில நிறுத்தப்பட்டார்கள், எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க பார்க்க வருவாங்களா இந்த டைம்ல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த விஷயம் இல்லை. இது வந்து அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு பதிவு செய்தவர்களுக்கு, விண்ணப்பித்தவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஒரு திட்டம் நடக்க போகுது. இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போகுது. சுருக்கமா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாம் மாதம் அந்த ஒரு காலத்துக்குள்ள இதுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க. அதுக்கு பிறகு காலம் நீடிக்கப்பட்டு நிறைய பேர் விண்ணப்பிக்காம இருக்கிறாங்கன்றதுக்காக கடந்த மாதமும், அதாவது டிசம்பர் மாதமும் அதுக்கான விண்ணப்பங்களை நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த டைமும் வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. இப்படி விண்ணப்பிச்சிருக்கிறவங்களுக்கு தான் உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பா கியூஆர் இருக்காது. என்னன்னு சொன்னா வீடு பார்க்க வந்தாதான் கியூஆரே கிடைக்கும். முதல் முறையா அஸ்வெசுமைக்கு வந்து நீங்க விண்ணப்பிச்சு இப்பதான் உங்களோட வீட்டை இன்னும் பார்க்க வரல, இனிதான் பார்க்க வர போறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு தான் இப்ப இந்த வேலை திட்டம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால பழைய, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல இருக்கிறவங்க, மீளாய்வுக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க, அவங்களுக்கான வேலை திட்டமாக இதை இருக்க போறதில்லை. மீளாய்வுமே வந்துட்டு கண்டிப்பா நடக்கும். அந்த டைம்ல அது எப்ப நடக்க போகுது, அது தொடர்பான அப்டேட் வருகின்ற போது அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அஸ்வெசும தொடர்பாக இன்னும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.